Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு முள்ளங்கி இது பாருங்கள், Radis blanc, அந்த முள்ளங்கி கூட்டு வந்து நான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு 3 முள்ளங்கி வந்து எடுத்துக்கினேன். இது வந்து ரவுண்டாகுது, நீட்டாகவும் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கினேன். இதை வந்து இப்போ நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக வந்து நம்ம இதை வெட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. இதுக்கு இதோட நீங்கள் வந்து இன்னும் சின்னதாக வெட்டணுன்னாலும் நீங்கள் வெட்டிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 1.5 புடி அளவுக்கு வந்து நான் அந்த பச்சை பயிறு வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து நான் ஊற வைக்க போகிறேன். அது ஊறுனதுக்கு அப்புறம்லாம் நம்ம வந்து அதை கூட்டும் போது நம்ம அதை வந்து அதில் போட்டுற வேண்டியதாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கினேன் நான். அது கூடயே வந்து ஒரு தக்காளி பழம், ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு எடுத்துக்கினேன். இந்த மிளகால வந்து நான் வந்து பாதி தான் வந்து நான் போட போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் காரமாக இருக்கும். இதை வந்து நம்ம பொடியாக வெட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பயிறு, சின்ன சீரகம், கறிப்பிலை இந்த நாலையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிடுவோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம தாளிக்கிற பொருளுங்களை வந்து நம்ம இதை போட்டு நம்ம வந்து தாளிக்க வேண்டியதுதான். நான் எப்பயும் போல் வந்து கேமராவை போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் வெட்டி வச்ச பாருங்கள், அதெல்லாம் வந்து நான் அதில் போட காட்ட முடியல எனக்கு. அப்புறம் தான் பார்க்குறேன், அஜிஜோ என்னடா நம்ம வந்து போடலையேன்ட்டு. இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து அதில் கொட்டிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம இதை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நம்ம வந்து இந்த வெட்டி வச்சுக்கிற இந்த முள்ளங்கியை வந்து நம்ம போட்டுற வேண்டியதான். அது கூடவே வந்து நம்ம ஊற வச்சோம் பாருங்கள் அந்த பச்சை பயிறு, அதையும் வந்து நம்ம அதில் வந்து கொட்டிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி கொட்டிட்டு இதை வந்து ஒரு சின்ன கலர் கலரிட்டு இதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம வந்து தூள் போட வேண்டியதான். இதுக்கு வந்து நான் மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை கரண்டி போடுறேன். அதே போலயே வந்து கறி பவுடர் வந்து ஒரு கரண்டி, பெரிய கரண்டி அளவில் வந்து நான் போடுறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுருவோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதாங்க. வாலாங்க, இங்கே பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு தண்ணி இழுத்துக்குச்சு அந்த காய். இதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் பூ வந்து போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு இதை வந்து நீங்கள் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம சர்வே பண்ண வேண்டியதாங்க. வாலாங்க, ரொம்ப ஈஸியான முள்ளங்கி கூட்டு வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்டிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து மீன் கூட, கறி கூட, எது கூட வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்கூடயும் வந்து நம்ம இந்த காய்கறி வச்சு சாப்பிட்லாம். சாதம், சாம்பார் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாங்க. ஓகேங்க, நீங்களும் வந்து இந்த முள்ளங்கியை கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. Okay, bye.